அம்மா எந்திரிச்சிட்டாங்க.
எழுந்திரிச்சு மூஞ்சி கழுவுவாங்க.
அப்படியே நீ காலையில் என்னென்ன பண்ணுறேன்னு காட்ட போகிறோமா? எடுத்துட்டியா?
எடுத்துக்கிட்டேன் சாமி. கரெக்டு பண்ணி
இப்போ காலையில்
ம்
அம்மா என்னென்ன பண்ணுதுன்னு வீடியோ எடுக்கணும்.
என்ன பண்ணுறது? சாணி அடிச்சு போடக்கூடிய
அப்படியே காலையில் வரையும் சாப்பாடு வரையும் என்ன பண்ணுதுன்னு காட்டலாம்.
சாணி அடிச்சு போட்டு அதுக்கு மேலே அதுக்கு என்ன என்ன பண்ணுதுன்னு. நீ என்ன பண்ணுற? நீ என்ன பண்ணுறன்னு ஒரு நாளைக்கு நான் எடுத்து பண்ணலான்ட்டு.
ஏதாவது பண்ணுவேன் ஒரு நாள்.
ம் பண்ணுவேன் ஒரு நாளைக்கு. நாளைக்கு ஒன்று வீடு எடுக்கிறேன், நீ என்ன என்ன பண்ணுறேன்னு
அவன் எந்திரிச்சிட்டான்.
வேலை செய்யறதுக்கு காலையிலேயே
போய் தூக்கிட்டு வரட்டா?
போயிட்டு வா. அவனா வரட்டும், இப்போ வந்தானா விடமாட்டான்.
எந்திரிச்சிட்டான் அவன். அப்புறம் வந்து அவனா வரட்டும்.
சொல்கிறேன்.
இங்கே வாப்பா, இங்கே வா. எந்திரிச்சிட்டியா? வா. ஏ இங்கே எங்கே அங்கே போகிற? ஆயா அங்கே இருக்கு வா. பிடி கை எப்படி?
தலைவர் வந்துட்டாரு காலையிலேயே. ஏ அவ்வளோதான். இன்னைக்கு இப்போ எந்திரிச்சானா நைட்டு பதினோரு மணி வரையும் வேட்டை தரோம். இது ஆயா எங்கப்பா? இங்கே ஆயா ஆயா இங்கே என்ன? வா உக்கார் உக்கார் உக்காரு, கீழே உக்கார். ஆ அப்பா. மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு பத்து. கோலம் அவ்வளோதானே?
இதுக்கு அவ்வளோதான். போகணும்னா போகலாம், நேரம் ஆகுது.
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது சின்னதாக இருந்தாலும். தொடர்ந்து ரெண்டாவது கோலம் வீட்டு வாசலுக்கு முன்னாடி. அவன் பின்னாடி கோலம் போட்டுட்டு இருக்காமா.
கொட்டி விட்டு போகிறேன்.
டேய் கையறா.
எடுத்துக்கூடாண்டா இந்த போ.
போ, கூட்டு போ.
<laughs> எப்பா டீ குடிக்க வர சொல்லிட்டாம்மா.
டீ குடிக்கலாமா?
ம்.
போ, வரேன். இங்க வா.
ஆ தூக்கிட்டு வா.
அவன் மாட்டை பார்க்க போறான், வா.
ம். அப்பா எங்க பின்னாடி வாய் கொப்பளிக்குதா?
ம் வரும்.
ஊற்றி விடாத நீ.
அதெல்லாம் இப்போ மூத்தப்பா நான் பார்த்துச்சு வந்து அவனுக்கு
சாயா எப்படி இருக்கு?
ஆ, நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு. டீ இன்னைக்கு தான் போடுதா? அதெல்லாம் இருபத்தஞ்சி வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கு.
ஆரம்பிக்கிறேன் ஓலை வைக்கிறதுக்கு. அனலே உரைக்காது.
இப்போதைக்கு சாப்பாடு என்னம்மா?
இப்போதைக்கு சாப்பாடு என்னன்னா பழையது இருக்கு, அதை குடிச்சிடுங்க. அதுக்குள்ள சாப்பாடு ரெடி ஆகிடும், அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் சூடா.
ம். சரி, பழைய காய்ச்சி தரியா?
ம்.
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சாதம் தான். பழையது தான்.
பழைய தானே? பழைய கச்சா பார்த்தா பழைய தான்.
எல்லாம் இறக்கிட்டியா?
பல்லு விளக்காம அந்த சோறு கேட்பேன். பல்லு விளக்காச்சு.
ம்.
பழையதை போடு போடுன்னு போடுறான் பாருங்க தம்பி.
போடு போடு போடுறேன், சோத்தள்ளி உப்புல ஊற்றிருக்கேன்.
ஏ பழையதே அடிச்சு வெளுத்து கட்டுறான்.
இன்னைக்கு சாப்பாடு வந்து காலை பழைய. இன்னைக்கு நேற்றுக்கு காலைல தோசை. அது என்றைக்கே ஒரு நாளைக்கு இது மாதிரி இதே மாதிரி பழைய தான் வந்து நாள் சாப்பிடணும். பழைய சாப்பிட்டா தான் உடம்புக்கு காலையிலே நல்லது.
சோறு இல்லை, அதனால இதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படி சொல்லு.
ம் சோறு இருந்தாலும் பழையதாக இருந்தால் சாப்பிட்டு தான் ஆகணும். எடுத்து வண்டி ஊற்றிவிட்டு மறுபடியும் வலை வச்சு சோறாக்கிட்டு இருக்கிறது இங்கே ஒன்றும் இது இல்லை அரிசி.
தொட்டுக்க வந்து பார்த்தீங்கன்னா பழைய குழம்பு.
பழைய குழம்பு வாழைக்காய் சுண்டை வச்சு வச்சு குழம்பு. ஆ ஆ போதும் ஐயா. தண்ணி அது கொஞ்சம் ஊற்றினா அது அரைச்சி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வெறும் ரசம் வைக்க போகிறாங்க. சாப்பாடு ஆக்கி வெறும் ரசம் வைக்க போகிறாங்க. அதனால் வந்து அம்மியை கழுவுறாங்க.
கொத்தமல்லி வைக்க வரேன். கொத்தமல்லி.
அரைக்கிறப்பயே கொத்தமல்லி வாசம் வருதுமா?
ம்
கோம்பை கிள்ளல?
கோம்பை வந்து நான் ஒரு நாள் கிள்ள மாட்டேன்.
ஏன் கோம்பை கிள்ள மாட்டேன்?
அது கோம்புல தான் டேஸ்ட்டே. நான் ஒரு நாள் கிள்ளினதே இல்லை. வடைக்கு சுட்டாலும் பூண்டு ரசம் வச்சாலும் எதுக்கு வச்சாலும் அந்த கோம்பு தான்.
கோம்பு அப்படியே தான் இருக்குமா?
கோம்பு அப்படியே தான் இருக்கும்.
சரி.
வேணா கோம்போட வச்சு அரைச்சி.
பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம். மிளகு ரசம்னா மிளகு இல்லாமையா?
ஆ மிளகு தான் அவர் இருக்கு.
அதான் அதான் கே சொல்கிறேன்.
ஒரு மிளகு சீரகம். ம்
பூண்டு உரிக்கல
அப்படிதான் ஏன் உரிச்சுக்கிட்டு இப்படிதான் தட்டணும்.
இன்னும். ஆ
அவ்வளோதான்
அவ்வளோதானே?
அவ்வளோதான் அடிக்க போகிறேன் அடிக்க போகிறேன்.
வந்து பார்த்தீங்கன்னா மிளகு ரசத்துக்கு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இனி இதை வந்து என்னம்மா பண்ணால் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க.
சுடு தண்ணியில் இல்லை, பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் எல்லாம் அரிசி பருப்பு தண்ணி அதில் வச்சா தான் நல்லாயிருக்கும்.
அரிசி பருப்பு தனியா. அரிசி தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிளகு அரைச்சதை வந்து ஊற்றிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் அதை கழுவி ஊற்றிட்டு புளி ஊற வச்சியா
ம்
அது கூட வந்து புளி சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. உப்பு அவ்வளோ உப்பா? ம் உப்பையும் ஆட் பண்ணியாச்சு. குடிச்சு பார்த்தோங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. கொதி வந்தால் ரசம், ஆனால் ரசம் மாதிரியே தான் இருக்கு. என்னம்மா ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
அது யாருக்கு தண்ணி?
போட்டுங்க, யார் வேணாலும் குளிக்கலாம். அனல் வேஸ்ட்டாக தான் இருக்குது.
நெருப்பு வேஸ்ட்டாக போகுதுன்னு சுடு தண்ணி போடுறாங்க, யாராவது குளிச்சிக்கிங்கன்னு. சோறு வடிகட்ட போகிறாங்க அம்மா. அம்மா என்னத்துக்கு?
ம் இது தொட்டுக்கிறதுக்கு வாழைக்காய் வறுக்க போகிறேன்.
ம்
ரசம் தானே வச்சுருக்கேன், அதுக்கு வறுக்கிறதுக்கு.
சரி. அம்மா
என்னது
வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சா?
வெந்துக்கிட்டு இருக்கு, வெந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
வெந்ததும் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டாக்க காலை வேலை முடியுது சாப்பிட்டா.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அவங்க அப்பா நெல் ஊற வைக்கணும் அப்படின்னுச்சு. அப்புறம் நெல் ஊற வைக்க வேண்டியதுதான்.
இதான் நம்ம காலை வேலை.
இதுதான் நம்ம காலை வேலை இப்போ.